திருக்கல்யாண படலம் என்று திருக்கல்யாண படலம் இறைவனுக்கும் இறைவியாருக்கும் திருமணம் ஏற்படக்கூடிய பகுதி. இந்த பகுதி ஆறுமுகனால் எழுதப்பட்ட ஒன்று. முன்னதாக இந்த பகுதியிலே அகத்திய முனிவரை பொதிகை மலைக்கு அனுப்பி அந்த நிலத்தை சமப்படுத்த எல்லா தேவர்களும் அங்கே திருமணத்திற்காக இமயமலையிலே கூட அங்கே வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர எல்லோரும் அஞ்ச உடனே அகத்திய முனிவரை அழைத்து நீ பொதிகை மலையிலே அங்கே இரு, உனக்கு நான் திருமண காட்சியை காட்டுகிறேன், அங்கே போ என்று சொல்லி அகத்திய முனிவர் அங்கே பொதிகை மலைக்கு வர நிலம் வந்து சமமாகிறது. அந்த பகுதி வரை திருக்கல்யாண படலத்திலே நாம் பார்த்தோம். இது உற்பத்தி காண்டம் என்ற காண்டத்திலேயே உள்ளதுதான் இது. இப்பொழுது அகஸ்திய முனிவர் சென்ற பின்பு நடந்த வரலாறாக இந்த பெருமானுடைய திருமணமும் முன்னதாக மன்மதனை எரித்திருந்தார் அல்லவா, எரித்து சாம்பலாகிவிட்டான் அல்லவா, அவனை உயிர்ப்பத்திலும் நடக்கிறது. அந்த பகுதியை நாம் இப்பொழுது பார்க்கலாம். அகத்திய முனிவர் சென்ற பின்பு இமயமலையிலே தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானுடைய திருவருள் நேர்மையை எடுத்து துதித்தார்கள். அப்பொழுது மலையரையனுடைய ஏவலினாலே உலக மாதாவாகிய உமாதேவியார் துர்க்கை காக்க இந்திராணி அடைப்பை ஏந்த. பாருங்க, உமாதேவியார் எப்படி வராங்க? அந்த மலையத்துவசன் மகன் வந்து மணமகளை அழைத்து வா என்று சொல்கிறார். முன்னதாக பெருமானே அங்கே வீட்டிற்கு செய்து விட்டார்கள். இப்பொழுது மணமகளை அழைக்க வேண்டும். அந்த மலையத்துவச மன்னன் மலைமகளை பார்வதி தேவியை அழைத்து வர ஏவுகிறார். அப்போ என்னன்னா, மலையரையனுடைய ஏவலினாலே உலக மாதாவாகிய உமாதேவியார் துர்க்கை காக்க, துர்க்கை வந்து பக்கத்தில் காத்து வரா, இந்திராணி அடைப்பை ஏந்தி வருகிறாள். கங்கைகள் வந்து சாமரம், கங்கா நதிகள் வந்து சாமரம் வீசுகிறார்கள். காளிகள் வந்து குடைபிடிக்கிறார்கள். எல்லாம் இது அம்பிகையோட பேத சக்திகள் தானே. இலக்குமி கை கொடுப்ப, இலகுவாக வந்து கை கொடுத்து அழைத்து வருதல் என்று ஒரு முறை இருக்குல்ல. பெண்ணை வந்து தானாக அவள் வரவில்லை, நாங்கள் அழைத்து வருகிறோம் என்று காட்டுவதற்கு ஒரு பாவத்தில் கையை இலேசாக பற்றி அழைத்து வரக்கூடிய அந்த பெருமை லட்சுமி தேவிக்கு கிடைக்கிறது. சரஸ்வதி துதிக்க, சரஸ்வதி போற்றுதல் மொழி சொல்லி துதித்து வருகிறாள். நாவரசி அல்லவா, துதிக்க எழுந்தருளி வந்து திருமணச்சாலையை அடைந்து சிவபெருமானுடைய திருவடிகளை வணங்கினார். அம்பிகை எங்கே திருவடிகளை வந்து வணங்குகிறார். மணமகள் மணமகனுடைய திருவடிகளை மனத்தின் முன்பாக வணங்குவதும் ஒரு வழக்கம் ஒன்று அப்பொழுது இருந்திருக்கிறது என்பதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். அது கண்ட சிவபெருமான் நம் பக்கத்தே இருக்க கடவாய் என பணித்தருள, என்னுடைய பக்கத்திலே இருக்க கடவாய் என்று ஆணையிடுகிறார். பார்ப்பதியார் இலக்குமி முதலியோர் யாவரும் துதிக்க எழுந்தருளி இருந்தார். சிவபெருமானுடைய பக்கத்திலே வீற்றிருந்தார். அப்பொழுது மேனை தீர்த்தமும் சந்தனமும் மலர்களும் பிறவும் கொண்டு வந்தாள்.
அம்பிகையோட தாயார் என்ன பண்ணுறாங்க, அவர்கள் என்ன கொண்டு வர வேண்டுமோ தீர்த்தமும் சந்தனமும் மலர்களும் பிறவும் கொண்டு வந்தால் மலையரையன் சிவபெருமானை வணங்கி கொண்டிருந்து மேனை கரகநீர் விடுப்ப. அங்கே மலையத்துவச மன்னன் அவரை வணங்கி நிற்கிறார். இவங்க மேனை எடுத்து வந்த உடனே என்ன பண்ணுறாரு, இவர் திருவடியை பூஜிக்கணும், அதை வந்து நீர் இட்டு தூய்மை செய்ய வேண்டும் அல்லவா. அதாவது மேனை கரகநீர் விடுப்ப அவருடைய திருவடிகளை விலக்கி சந்தனத்தாலும் நறுமலராலும் பூசை செய்தான். யாரு? மலையத்துவச மன்னன் சிவபெருமானுடைய திருவடியை விலக்கி பூஜை செய்கிறான். பூஜை செய்த பின்பு உமாதேவியாருடைய திருக்கரத்தை சிவபெருமானுடைய திருக்கரத்தில் வைத்து, இது முறை, அம்பிகையோட கரத்தை பிடித்து மணமகனாகிய பெருமானுடைய கையில் வைத்து, நான் என் புதல்வியாகிய உமாதேவியை உமக்கு தந்தேன். இந்த வாசகத்தை சொல்ல வேண்டும். திருமண மரபிலே அப்பொழுதே வகுத்திருக்கிறார்கள். நான் என் புதல்வியாகிய உமாதேவியை உமக்கு தந்தேன் என்று வேத மந்திரங்களை சொல்லி தாரதத்தம் செய்தான். தாரதத்தம் மனைவியாக தத்தம் செய்தல், அளித்தல்னு பேர் இது. அப்பொழுது அரம்பையர்கள் ஆடினார்கள். சித்தர்களும் கந்தர்வர்களும் தும்புரு நாரதர்களும் இசை பாடினார்கள். தேவர்களும் முனிவர்களும் வேதங்களை சொன்னார்கள். லக்குமியும் சரஸ்வதியும் பிறரும் மங்களம் பாடினார்கள். பூதர்கள் நானாவித வாத்தியங்களை முழங்கினார்கள். மலையரையன் பசுப்பால், வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், நெய், தேன் முதலியவற்றை பாசனத்திலிட்டு ஒரு பாத்திரத்திலிட்டு சிவபெருமான் திருமுன் வைத்து எம்பெருமானை இவற்றை திரு அமுது செய்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். சிவபெருமான் அவற்றை திருக்கரத்தினாலே தொட்டு திருவருள் சுரந்து நாம் இவற்றை அமுது செய்தார் போல் உவந்தோம். இவைகளெல்லாம் நீ எனக்காக கொடுத்திருக்கிறாயே, படைத்திருக்கிறாயே, இவைகளெல்லாம் நான் திருவமுது செய்வது போல் மனமகிழ்ச்சி அடைகிறேன், நீ எடுத்துக்கொள்வாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார். மலையரையன் பேரன்போடு அந்த நிர்மாலியத்தை எடுத்து, இறைவன் உண்டது மீது இருக்கிறதுக்கு நிர்மாலியம் என்று பெயர் சொல்வார்கள், எடுத்து மலர், கந்தம், தீர்த்தம் என்பவற்றோடும் ஒரு பக்கமாக வைத்தான். கந்தம்னா வாசனை பொருள்கள்னு பேர். அவைகளோடு சேர்த்து இந்த பழைத்த அந்த பொருள்களை எல்லாம் ஒரு பக்கமாக வைக்கிறார். பிரம்மதேவர் சிவபெருமானை வணங்கி, எம்பெருமானே, பூமியினும் சுவர்க்கத்தினும் உள்ளோர் யாவரும் தங்கள் தங்களுக்கு அடுத்த விவாகச் சடங்கை செய்யும் முன்னும் சர்வலோகத்துக்கும் நாயகராகிய நீ நடத்தி அருள வேண்டும். பாருங்க, எவ்வளவு முக்கியமான பகுதி. அம்பிகைக்கும் இறைவனுக்கும் அந்த திருமணத்தின் போது பிரம்மதேவர் என்ன வேண்டுகிறார்னா, பூமியில் வாழக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் உரிய காலத்தில், ஆணுக்குன்னா ஒரு 25 வயசு, பெண்ணுக்குன்னா ஒரு அதிகபட்சமாக ஒரு 18 தொடங்கி 20, 21க்குள் வந்து திருமணம் முடிந்து விட வேண்டாம். அதுக்கு முன்னதாகவே பழைய காலத்தில் நடந்திருக்கு. இப்பொழுது எல்லாமே வாழ்க்கை முறை மாறி பொருள் உலகமாக போனதால் பொருளை ஈட்ட வேண்டும் என்ற வேட்கையிலே வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள். அப்படியெல்லாம் இழக்கக்கூடாது என்று பிரம்மதேவரை பிரார்த்திக்கிறார் பெருமானை.
தங்கள் தங்களுக்கு பிரம்மதேவர் சிவபெருமானை வணங்கி, எம்பெருமானே, பூமியிலும் சொர்க்கத்திலும் உள்ளோர் யாவரும் தங்கள் தங்களுக்கு அடுத்தன்னா நேர்ந்தன்னு அர்த்தம். விவாகச் சடங்கை செய்யும் முன்னும் சர்வலோகத்துக்கும் அனைத்து உலகத்துக்கும் நாயகராகிய நீர் நடத்தி அருள வேண்டும். உன்னுடைய ஆட்சியை வந்து திருமணங்கள்லாம் எந்த தடையும் இல்லாமல் நிகழுமாறு அருள் புரிய வேண்டும் என்று வினவுகிறதாக கொள்ளலாம். ஆதலால் இனி செயற்பாலதாகிய இதற்கு மேலதான் விவாக சடங்கு அங்கே நிகழப்போகிறது. பெண்ணோட கரத்தை பிடித்து அவர் கரத்தில் வைத்தது பிறகு நடக்குது அது. விவாகச் சடங்கை முற்றுவைக்கும் பொருட்டு அனுமதி செய்தவர்களுக்கு நாங்கள் இனிமேல் இந்த விவாகச் சடங்கை அந்த சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டவாறு விதிக்கப்பட்டவாறு விவாகச் சடங்குகளை செய்ய என்னை அனுமதிக்க வேண்டும் என்று கேட்கிறாரு. அதற்கு சிவபெருமான் திருமுறுவல் செய்து இசைந்தருள பிரம்மதேவர் அக்னியையும் அதற்கு வேண்டும் பொருள்களையும் வருவித்து, எல்லாத்தையும் ஒன்னே நினைச்சோன்னு வருவிக்கிறார். பிரகஸ்பதியும் சுக்கிரனும் மற்ற முனிவர்களும் பக்கத்தில் சூழ, வியாழன் சுக்கிரன் இவர்களெல்லாம் திருமணம் செய்து வைக்கிறவர்கள் பக்கத்தில் சூழ விவாகச் சடங்கு அனைத்தையும் செய்து முடித்தார். முடித்த பின்பு சிவபெருமானையும் உமாதேவியாரையும் அங்குள்ளோர் யாவரும் வணங்கினார்கள். அப்ப திருமண சடங்கு நிறைந்து விட்டதனால திருமணம் நிறைவுற்று விட்டது என்று பொருள். எல்லோரும் அங்கே வந்திருந்தவர்கள் பூரா பெருமானையும் பெருமாட்டியும் வணங்குகிறார்கள். மகாதேவரும் தேவியாரும் அவர்கள் எல்லோருக்கும் திருவருள் செய்தார்கள். எல்லோருக்கும் அருள். பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு தவசீலர்களாக இருந்தால் இந்த திருமணத்தை கண்டு இறைவனுடைய அருளை வந்து பெற முடியும். அப்படிப்பட்ட பேர் அவர்களுக்கெல்லாம் கிடைத்தது. அது கண்டு மலையரையன் உடனே வந்து மலையத்துவசன் என்ன பண்றான், இதுவே ஏற்ற சமயம் என்று நினைந்து சிவபெருமானுடைய தீர்த்தம், மலர், சந்தனம், அவி முதலியவற்றை பிரம்மா முதலிய தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பிறருக்கும் கொடுப்ப அவர்கள் யாவரும் அவற்றை மெய்யன்போடு அணிந்து உட்கொண்டு நம்முடைய வினைகளெல்லாம் இன்றே கழிந்தன என்று பெருமகிழ்ச்சி விட்டார்கள். நமது ஆலயங்களில் திருக்கல்யாணத்திற்கு செல்கிறோம் அல்லவா, இப்படிப்பட்ட பேரரெல்லாம் விளையும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ போனோம் வந்தோம் வேடிக்கை பார்த்தோம் என்று இல்லாமல் முழுவதுமாக அதில் மனத்தை செலுத்தி நமது மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் நடந்தால் எப்படியெல்லாம் நமது உள்ளத்தை அங்கே கொடுத்திருப்போமோ அப்படி அங்கே ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்தை பார்த்து வந்தால் இறைவனோட திருவருளுக்கு எல்லோரும் ஆளாவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றே நம்முடைய வினைகள் எல்லாம் கழிந்தன எல்லோரும் பெருமகிழ்ச்சி அடைகிறார்கள். அதன்பின் மலையரையனும் மேனையும் அவர் சுற்றத்தாரும் பிறரும் அணிந்து உட்கொண்டு, அவர்களும் அந்த சந்தனாதி இதெல்லாம் இறைவன் பயன்படுத்தியதுன்னு இருக்கு இல்லையா, அவைகளையெல்லாம் அணிந்து அந்த நீரை அவர்களும் உட்கொள்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த விருந்தினர்களெல்லாம் கொடுத்துட்டு எஞ்சியதை உட்கொள்ளக்கூடிய ஒரு பண்பு நலன், ஒரு ஞானம். அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, இதில் ஒரு முக்கியமாக மன்மதன் இறந்துபட்டான் இல்லையா, சிவபெருமானோட நெற்றிக்கண்ணால் எரிக்கப்பட்டு சாம்பலாகி இறந்துபட்டான். அனுப்பியவர்கள் யாருன்னா தேவர்கள். விஷ்ணு அந்த கருத்தை சொல்ல தேவர்களெல்லாம் உடன்பட பிரம்மதேவர் தான் இவரை அச்சுறுத்தி அனுப்பினார். அவர் எரிந்துபட்டார். இந்த சூழல் என்ன செய்திருக்க வேண்டும்? விஷ்ணு, பிரம்மா, இந்திராதி தேவர்கள் எல்லாம் பெருமானிடம் விண்ணப்பித்து எங்கள் பொருட்டு தங்களிடம் வந்த அந்த மன்மதன் எரியுண்டான், அவனை தாங்கள் தயவு செய்து உயிர்ப்பித்தருள் என்று இவர்கள் வேண்டியிருக்க வேண்டும். ஆனால் புராணத்தில் அப்படி வரல, அப்படி நிகழல, அதனால வரல. பாருங்க, தங்களோட காரியங்கள் நிகழ்ந்த நிறைவேறியவுடன் இதற்காக யார் யார் பாடுபட்டார்கள் என்பதையெல்லாம் மறந்து விடக்கூடிய ஒரு நன்றியற்ற சூழல் எப்பொழுதுமே இருந்திருக்கிறது. இப்பொழுது என்ன ஆகிறது என்றால், அப்பொழுது தாபத நிலையலாகி, தாபதம்னா கைமைன்னு அர்த்தம், கணவனை இழந்த ஒரு பெண் தாபத நிலையலாகி அங்கிருந்த ரதி வந்து சிவபெருமானை வணங்கி நின்று, இறைவன் அங்கே உறுதி செய்த கொடுத்தார் இல்லையா, நமது திருமணத்திற்கு பிறகு உன்னுடைய கணவனை உயிர்ப்பித்து அருள்வேன், நீ போக கடுவேன், நிகர் ஒப்பில்லாத தேவியான். அப்படிப்பட்ட ஒரு சிவனடியார் அந்த பெண்ணு. ஞானசம்பந்த பெருமானோட வாக்கு வந்து என்னன்னா, ரதி தேவியை நிகர் ஒப்பில்லாத தேவி என்று அவருடைய வாக்கில் சொல்லியிருக்காருன்னா அப்போ எவ்வளவு பெரிய ஒரு சிவபக்தியாக இருந்திருக்கணும். அங்கிருந்த ரதி வந்து சிவபெருமானை வணங்கி நின்று, சுவாமி அடியேனுடைய துன்பத்தை நீக்கி அருள்க என்று விண்ணப்பம் செய்தார். அது முன்னதாகவே இவள் விண்ணப்பித்து புலம்பி பெருமான் முன்னதாகவே கொடுத்த வாக்கு அது. சிவபெருமான் அது கேட்டு, ரதியே நீ வருந்தாதோடி என்று திருவாய் மலர்ந்து மன்மதன் வந்து உதிக்கும் வண்ணம் திருவுளம் கொண்டு அருளினான். அப்படியே நினைக்கிறார் மன்மதன் வந்து உதிக்கும் பொழுது. உடனே மன்மதன் தோன்றி சிவபெருமானை வணங்கி துதித்து கிருபா சமுத்திரமாகிய, கிருபை என்னன்னா அருட்கடல் என்று பேரு, கிருபைன்னா அருள், சமுத்திரம்னா கடல், அருட்கடல். கிருபா சமுத்திரமாகிய சுவாமி அடியேன் செய்த குற்றத்தை பொறுத்தருள்க என்று விண்ணப்பம் செய்தான். நான் பெரிய குற்றம் செய்து விட்டேன், அதை நீங்கள் பொறுத்தருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறான். சிவபெருமான் மன்மதனை நோக்கி, நாம் உன்னை கோபித்தால் என்றோ பின்பு அது தனிவது, நான் ஒன்றும் கோபிக்கலடா, அதெல்லாம் வந்து ஒரு நாடகம் நிகழ்வுகள் என்று அதெல்லாம் பொருள், ஞான பொருள் அது. நாம் உன்னை கோபித்தால் என்றோ பின்பு அது தணிவது, நாங்கள் எப்படியாவது கோபித்திருந்தால் தனி, நான் ஒன்றும் கோபிக்கல, வெளித்தான் பார்த்தேன் இறங்கி போயிட்டேன், அவ்வளோதான். மனம் வருந்தாதோழி, நம்முடைய அக்னி கண்ணாலே உன் சரீரம் விரைந்து சாம்பலாயிற்று. என்னுடைய அக்னி கண்ணை நான் வந்து திறந்த உடனே உன்னுடைய சரீரம் விரைவாக சாம்பலாகி விட்டது. அது கண்ட உன் மனைவியாகிய ரதி உன்னை உயிர்ப்பிக்கும் பொருட்டு நம்மை பிரார்த்தித்தாள். நீ அவளுக்கு மாத்திரம் உருவமாக இருக்க கடவாய். என்ன ஒரு பெரிய வரம் கொடுக்குறாரு, யாருக்கும் கிடைத்திருக்கிற வரம் என்னன்னா, ரதி தேவையால மட்டும்தான் மன்மதனை உருவமாக பார்க்க முடியும், பிறகு எவராலையும் பார்க்க முடியாது. எப்படிப்பட்ட பேர் ஒரு பெண்ணுக்கு பாருங்க. கடவாய். மற்ற தேவர்களும் மனிதர்களுக்கும் அருவமாய் இருந்து கொண்டு உன் அரசியலை நடத்த கடவாய். நீ என்ன அரசியல் நடத்தணுமோ, உனக்கு என்ன நான் பணித்திருக்கிறேனோ அந்த அரசியலை நீ வந்து நடத்த கடவாய் என்று திருவாய் மலர்ந்து அவனுக்கு உரிய அரசையும் சிறப்பையும், ஆணையம்னா ஆட்சி அதிகாரம், ஆணையையும் வலிமை வலியையும் கொடுத்து ரதியோடும் தன் நகரத்திற்கு செல்லும் வண்ணம் விடை கொடுத்தருளினார். நீ சென்று வருக என்று விடை கொடுத்தாரு. மன்மதனும் ரதியும் சிவபெருமானை வணங்கி கொண்டு போனார்கள். அதன்பின் சிவபெருமான் உமாதேவியாரோடு சிங்காசனத்திலிருந்து இறங்கி அந்த திருமண அந்த மேடையிலிருந்து அந்த ஆசனத்திலிருந்து கீழே இறங்கி ருத்திரர்களும் தேவர்களும் முனிவர்களும் பிறரும் துதிக்க பூதர்கள் வாத்தியங்களை முழங்கச் சென்று இடப வாகனத்தின் மீது ஏறி உமாதேவியாரை தமது பக்கத்தில் இருத்தி தழுவிக்கொண்டு இடப வாகனத்தை நடத்தி ரிஷப வாகனத்தில் ஏறி திருக்கையிலை நோக்கி வர்றார். இமயமலையை கடந்து திருக்கைலாச மலையை அடைந்தார். அடைந்த உடனே விஷ்ணுவையும் பிரம்மாவையும் மலையரையனையும் மலையத்து சோனியா இதெல்லாம் முறை இவர்கள் கொண்டு விட்டு அவருடைய மாப்பிள்ளை வீட்டில் கொண்டு போய் எல்லாரும் விட்டுட்டு அதுக்கப்புறம் விடைபெறுதல் என்றது இல்லையா. அப்போ மாமனாரும் இங்கே போறார். விஷ்ணுவையும் பிரம்மாவையும் மலையரையனையும் இந்திரனையும் தேவர்களையும் முனிவர்களையும் தங்கள் தங்கள் இடங்களுக்கு செல்லும் வண்ணம் முன்னே விடுத்தார்கள். எல்லாரையும் விடை கொடுத்து பெருமான் அவரவர்கள் இடத்திற்கு அவரவர் உலகத்திற்கு நீங்கள் செல்லுங்கள் என்று விடை கொடுத்து அருள்கிறார். பின்பு காலாக்னி ருத்திரர், கூர்மாண்டேசர், ஐயனார், வீரபத்திரர் முதலிய ருத்திரர்களுக்கும் விநாயக கடவுளுக்கும் கணநாதர்களுக்கும் விடை கொடுத்து திருக்கோயிலுள்ளே புகுந்து இடபவாகனத்தினின்றும் இறங்கி உமாதேவியாரோடு சென்று சிங்காதனத்தின் மேல் முன்போல் வீற்றிருந்தார். அம்பிகை முதல்ல கேட்குறாங்கல்ல, நான் தாட்சாயணிங்கிற எனக்கு இந்த பேர் வந்து நீங்கணும், அந்த இழிவு நீங்கணும், மீண்டும் நாங்கள் ஒரு இடத்துல பிறந்து நான் உங்களை வந்து மனம் முடிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் இல்லையா. அதற்கு முன்னிருந்த அந்த திருக்கோலத்தில் அங்கே சிங்காதனத்தில் முன்போல் வீற்றிருந்தார். உயிருக்குயிராகிய சிவபெருமான் உமாதேவியர் தமது பக்கத்திலே பொருந்த வீற்றிருந்த அருளும் ஆண் பெண் என்னும் இரு பாலினவாகிய உயிர்களெல்லாம் முன்னை துன்பம் நீங்கி இன்பத்தோடு போகத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தன. அதுவரையிலும் போகமே இல்லாமல் போய்விட்டது. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல், அப்படி ஒரு நாடகம் நடத்தவில்லைன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் இந்த பெரிய நிலத்தில் வாழக்கூடியவர்கள்லாம் விண்பால் யோகி இது வீடுவர்கள் சாகலும். இந்த உயிர்கள்லாம் எந்தவித முன்னேற்றமும் அடையாமல் யோகத்தில் இருந்து அழிந்து போவார்கள். இந்த உடலை கொண்டு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று அதற்கு விடையாக கிடைக்கிறது. சிவம் சக்தி தன்னை ஈன்றும் சக்திதான் சிவத்தை என்றும் உவந்து இருவரும் புணர்ந்து நின்று உலக உயிர் எல்லாம் என்றும் பவன் பிரம்மச்சாரியாவான் பால்மொழி கன்னியாவால் தவந்தரும் ஞானத்தோருக்கு இத்தன்மைதான் தெரியும் என்று என்பது உமாபதி இது அருள்நந்தி சிவாச்சாரியார் 167வது பாட்டு சித்தியார் சுபக்கத்திலே இந்த தெளிவை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி, இதுவரை இந்த திருமண நிகழ்வை கேட்ட அன்பர்கள் எல்லோருக்கும் எல்லா மங்கள நலன்களையும் இறைவனும் இறைவியாரும் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி எல்லோரையும் வாழ்த்தி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.